Hi everyone. Love, அன்பு அப்படின்னா என்ன? எல்லோரையும் உயர்ந்தவனாக காண்பவன், எல்லாவற்றின் மீதும் பற்று இல்லாதவன், எல்லா படைப்புகள் மீதும் அன்பு கொண்டு உண்மையாக இருப்பவன் என்னிடம் வருகிறான். இது பகவத்கீதையில கூறியது. அதாவது எல்லா உயிர்களையும் எந்த ஒரு வேறுபாடு இல்லாமையும் பார்க்கணும். அதுதான் இதற்கான அர்த்தம். இதை ஒரு சின்ன கதை மூலமா நம்ம சொல்லலாம். வெண்பா அப்படிங்கிற பொண்ணு ஒரு ஆஃபீஸ்ல வேலை பார்த்துட்டு வந்துட்டு இருக்கிறாங்க. அவங்க ரொம்ப ஹாப்பியா வேலை பார்த்துட்டு வந்துட்டு இருக்கிறாங்க. ஒரு நாள் சடனா அவங்களுக்கு ஃபிட்ஸ் வந்துருது, அதாவது வலிப்பு வந்துருது. மயங்கி விழுந்துடுறாங்க. கண்ணு முழிச்சு பாக்குறப்ப அவங்க ஹாஸ்பிட்டல்ல இருக்கிறாங்க. அவங்கள சுத்தி டாக்டர்ஸ், நர்சஸ் எல்லாம் அவங்கள செக் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அதை பார்த்தோன்னா அவங்களுக்கு கொஞ்சம் பயம் வந்துருச்சு. அப்புறமா எல்லாம் சரியாகி வீட்டுக்கு டிஸ்சார்ஜ் ஆகி வந்துடுறாங்க. வீட்டுல தனியா ரெஸ்ட் எடுத்துட்டு இருக்காங்க. ரொம்ப சேடா இருக்கிறாங்க. எந்த ஒரு ஃபோன் கான்டாக்டோ எதுவும் இல்லாம தனியா இருந்துட்டு இருக்கிறாங்க. நெக்ஸ்ட் டே அவங்க ஆஃபீஸ்க்கு போறாங்க. அங்க அவங்களோட பாஸ் அவங்க கிட்ட ரொம்ப கைண்டா பொலைட்டா அவங்க கிட்ட பேசிட்டு இருக்காங்க. ஆனால் அவங்கள வேலையை விட்டு தூக்குனதை சொல்லிட்டு இருக்கிறாங்க. அவங்களே ஃபோர்ஸ் பண்ணி ரிசைன் பண்ண சொல்லி சொல்லிட்டு இருக்கிறாங்க. அவங்களும் எந்த ஒரு ஆர்குமெண்ட்டும் இல்லாம வேலையை ரிசைன் பண்ணிடுறாங்க. வேலையை ரிசைன் பண்ணிட்டு வீட்டுக்கு வந்துடுறாங்க. வீட்டுல வந்து ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு உட்கார்ந்துட்டு இருக்கிறாங்க. நெக்ஸ்ட் டே அவங்க அவங்களோட ஃப்ரெண்ட்ஸை கஃபைல மீட் பண்றதுக்காக போயிருக்கிறாங்க. ஆனா அந்த கஃபையோட லைட்டிங்ஸும் அங்க உள்ள நாய்ஸும் அவங்களுக்கு கஷ்டமா இருக்குது. அதை கேட்டதுக்கு அப்புறம் ரொம்ப இரிட்டேட் ஆயிட்டு அந்த இடத்த விட்டு வந்துடுறாங்க. அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாமே வந்து கன்ஃபியூஸ் ஆயிடுறாங்க. ஏன் இவங்க இப்படி பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு கன்ஃபியூஸ் ஆயிட்டு இருக்கிறாங்க. நெக்ஸ்ட் டே வெண்பா ஒரு ஷெல்டருக்கு போறாங்க. அது அனிமல் ஷெல்டர், அதாவது அனிமல் காப்பகத்துக்கு போறாங்க. அங்க நிறைய டாக்ஸ் இருக்குது, கேட் இருக்குது. அந்த நாய் குரைக்கிற சத்தம், அந்த பூனைகளோட சத்தம், இதெல்லாம் அவங்களுக்கு வந்து இரிட்டேட் ஆகல, ஒரு ரிலாக்ஸ்டா தான் ஃபீல் ஆகுறாங்க. அங்க அவங்க ஒரு நாய்க்குட்டிய பாக்குறாங்க. அந்த நாய்க்குட்டிய கூண்டுல அடைச்சிருக்கிறாங்க. அந்த நாய்க்குட்டி ரொம்ப சேடா இருக்குது. உடனே அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சு போயிடுது. அப்போ வெண்பா என்ன பண்றாங்கன்னா மேனேஜர்கிட்ட போயிட்டு, எனக்கு இந்த நாய்க்குட்டியை ரொம்ப பிடிச்சிருக்குது, இந்த நாய்க்குட்டியை நான் வளர்க்குறதுக்கு எடுத்துட்டு போறேன் அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. உடனே மேனேஜர் ஃபார்மாலிட்டிஸ் எல்லாம் முடிச்சிட்டு அந்த நாய்க்குட்டியை அவங்க கிட்ட கொடுக்குறாங்க. அந்த நாய்க்குட்டியை அவங்க வீட்டுக்கு எடுத்துட்டு போயிட்டு அதுக்கான கேர் எல்லாம் கொடுக்குறாங்க. என்ன பண்றாங்கன்னா அதுக்கு அழகான ஒரு பேர் வச்சுட்டு அந்த நாய்க்குட்டிக்கு ஆஹ் நல்லா குளிப்பாட்டுறாங்க. அதுக்கு தேவையான உணவெல்லாம் கொடுக்குறாங்க. அந்த நாய்க்குட்டியும் ரொம்ப ஹாப்பியா இருக்குது. ரொம்ப க்ளோஸ் ஆயிடுச்சு வெண்பாவோட.
ஒரு நாள் வெண்பா புக்ஸ் ரீட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இந்த நாய்க்குட்டி வெண்பா மடியில படுத்துக்கிட்டு அவங்க கிட்ட விளையாடுது. அதை பார்த்த உடனே இவங்க ஹாப்பியா ஃபீல் பண்ணிட்டு புக்ஸ் ரீட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. நெக்ஸ்ட் டே என்ன பண்றாங்க, வெண்பா அந்த அனிமல் ஷெல்டருக்கே போயிட்டு வேலை பார்க்கலாம், வாலண்டியரா ஒர்க் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்க போறாங்க. அங்குள்ள அனிமல்ஸ்க்கு தேவையான ஹெல்ப்ஸ் எல்லாமே பண்றாங்க. அங்குள்ள பீப்புள்ஸ்க்கு என்னென்ன ஹெல்ப் வேணுமோ அதெல்லாம் பண்றாங்க. ஸோ அப்படியே வந்து அவங்களுக்கு அந்த வேலைகள் ரொம்ப பிடிச்சி போகுது. ரொம்ப பீஸ்ஃபுல்லா இருக்கிறாங்க. ரொம்ப நாளா அங்கே ஒர்க் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த நாய்க்குட்டியும் வளர்ந்துருச்சு. ஒன் டே என்ன பண்றாங்க, அந்த நாய்க்குட்டியை வாக்கிங் கூட்டிட்டு போயிட்டு இருக்கிறாங்க. அந்த பார்க்ல அவங்களோட ஃப்ரெண்ட்ஸை பாக்குறாங்க, வெண்பாவோட ஃப்ரெண்ட்ஸை பாக்குறாங்க. ரொம்ப ஹாப்பியா அவங்களோட இன்ட்ராக்ட் பண்ண உடனே வெண்பாவோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ரொம்ப ஹாப்பி ஆயிட்டாங்க. எப்படி இந்த மாதிரி ஒரு சடனா சேஞ்ச் ஆச்சு அப்படின்னு சொல்லி அவங்க யோசிச்சுட்டு இருக்கிறாங்க. அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லார்ட்டையும் பாய் சொல்லிட்டு வாங்க கிளம்பிடுறாங்க. அவங்க வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் அவங்களுக்கு வந்து ஃபிட்ஸ் வருது. ஃபிட்ஸ் வரப்ப வந்து அந்த நாய் நாய் வந்து அவங்க பக்கத்துலேயே இருக்குது, அவங்களுக்கு தேவையான ஹெல்ப்ஸ் பண்ணுது. பட் இது முன்னாடி மாதிரி வெண்பாவுக்கு ரொம்ப கஷ்டமான விஷயமா தெரியல. ஒரு ஃபியூ மினிட்ஸ்ல முடிஞ்சிருச்சு. அவங்க எழுந்திருச்சு நார்மலா அவங்களோட ரொட்டீன் ஒர்க்ஸை வந்து பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்களுக்கு இப்போ ஒரு வலிப்பு, அதாவது ஃபிட்ஸ் அப்படிங்கிறது ஒரு பெரிய விஷயமா அவங்களுக்கு தெரியல. டே டு டே லைஃப்ல அவங்க மூவ் பண்ணிக்கிட்டே இருந்துட்டு இருக்கிறாங்க. ஸோ அவங்களோட லைஃப்பை வந்து பீஸ்ஃபுல்லாக கொண்டு போறதுக்கு என்ன பண்ணணும் அப்படிங்கிறத அவங்க இதுல புரிஞ்சுக்கிட்டாங்க. ஒரு கஷ்டமான நேரங்கள்ல மனசை தளர விடாம அதுல இருந்து எப்படி வெளியே வர்றது அப்படிங்கிறத தான் யோசிக்கணும். பிரச்சனைகளை கண்டு பயப்படக்கூடாது. அதுல இருந்து எப்படி மீண்டு வர்றது அப்படிங்கிறத மட்டும்தான் பார்க்கணும். வெண்பாவோட அன்பால நாய்க்குட்டி ஹாப்பியா இருந்தது. நாய்க்குட்டியோட பாசத்தால வெண்பா ரொம்ப ஹாப்பியா இருந்தாங்க. ரெண்டு பேரும் அவங்களுக்கான சந்தோஷம் எங்க இருக்குது அப்படிங்கிறத அவங்க கண்டுபிடிச்சிட்டாங்க. எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாம அவங்க அன்பை ஷேர் பண்ணிக்கிட்டாங்க. அதனால சந்தோஷமா இருந்தாங்க. நீங்களும் உங்களோட பிரச்சனைகளை தூக்கி வீசிட்டு அதுல இருந்து எப்படி மீண்டு வர்றது, எப்படி நமக்கான சந்தோஷத்தை கண்டுபிடிக்கிறது அப்படிங்கிறத பாருங்க.